கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பில் மாயமற்றதும் மாயம் உள்ளதுமான காரியங்கள் இருக்கிறது. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அதுக்கு முந்தின வசனத்துலலாம் நீங்க பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுல நீங்க முழு மனதோடு அன்பு செலுத்தி அவங்களை நேசிச்சு நீங்க காரியங்களை செய்யணும் அப்படின்னு அவர் எழுதியிருப்பார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க அன்பு மாயமற்றதா இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். ஏனென்று சொன்னால் நன்மைக்கு உதவி செய்கிற ஆண்டவர் இருக்கிறார். நீதிமானை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தருடைய நாமத்தினால அன்பு மாயமா வைக்கக்கூடாது. யார்கிட்ட பழகினாலும் என்ன செய்தாலும் அன்புல நம்ம உண்மையா அன்பு கூறணும். அவர்களுக்கு கொடுப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது அது ரெண்டாவது. அன்பு கூறுவதில் உண்மையா இருக்க வேண்டும். மாயமுள்ள ஒரு அன்பு இருக்கக்கூடாது. இது நம்ம சொல்றதுனால அவங்க தீமையில விழுந்து போயிடக்கூடாது பிரியமானவர்களே. அதனாலதான் அவர் அப்படி எழுதுகிறார், தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்க. தீமையான காரியத்துக்கு உடன்படாதீங்க, தீமை செய்யாதீங்க, தீமை செய்யறவர்களோடு இணையாதீங்க, மற்றவர்களை இழுக்காய் அற்பமா எண்ணாதீங்க. உங்க அன்பு எப்பவும் முழு மனசோட இருக்கணும். அது யாரு வேணா இருந்துட்டு போதும் பிரியமானவர்களே. நமக்கு உதவி செய்கிற தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் கவனமாய் நன்மையை பற்றி கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியின் மூலமாய் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்துல நாங்க வருகிறோம்ப்பா. எங்க அன்பு மாயமற்றதா இருக்கட்டப்பா. நாங்க முழு மனசோட அன்பு கூறணும் ஆண்டவரே. அன்பு எல்லா இடத்துலயும் ஜெயிச்சிரும் ஆண்டவரே. அன்பே பிரதான ஆண்டவரே. அன்பு இருந்தா சாத்தானுடைய கிரியெல்லாம் அழிக்கப்படும் ஆண்டவரே. அதனால அன்பு கூறுகிற இருதயத்தை தாங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.